ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Astrojothidam ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா 2025 சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா களத்திரக்காரகன், சுகபோகமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், திடீர் பணவரவு, அது மட்டும் இல்லாம எதிர்பாராத விதமான அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவரா இருக்கிறார். இதே காலகட்டத்துல குருவோட வீட்டுல இருந்து சுக்கிரன் உச்ச பலம் 200% பலன் அளிக்கக்கூடிய அவையில பாத்தீங்கன்னா உச்ச பலத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா குரு அப்படிங்கிறவரோட பரிவர்த்தனை யோகத்தையும் ஏற்படுத்துறார். அப்ப இந்த பரிவர்த்தனை யோகம், சுக்கிரன் உச்ச நிலையில் இருந்து பலனளிக்கக்கூடிய விஷயங்கள், இவை அனைத்தும் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க இருக்குது, அது மட்டும் இல்லாம ஸ்தான பலன்கள் எப்படி இருக்குது, பார்வை பலன்கள் எப்படி இருக்குது. குரு பாத்தீங்கன்னா இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். வருகின்ற பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தி ஆகி பாத்தீங்கன்னா சுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய வகையில ரொம்ப சிறப்பான அமைப்பை பெற்றுள்ளார். அப்ப இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன விதமான பொருளாதார முன்னேற்றம் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றியும், குடும்ப வாழ்க்கை உறவு நிலைகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர பலன்களோட பார்க்க இருக்கிறோம். தொடர்ச்சியா வீடியோவை உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மிதுன ராசி காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது இந்த உச்ச நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரன் என்ன விதமான பலன்களை தரப்போறாரு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசியிலிருந்து 12ல இருக்கக்கூடிய குரு பகவான் இப்ப பாத்தீங்கன்னா வக்ரகதி நிலையிலிருந்து சுபத்தன்மை அடைஞ்சிருக்காரு. அவரால என்ன விதமான பலன்கள் இருக்கு அப்படிங்கிறதை பற்றியும், நம்ம அந்த பரிவர்த்தனை யோகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பற்றியும் விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்ப மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அறிவாற்றல், சிந்தனை, பேச்சாற்றல், அது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கு உதவி செய்யறது மட்டும் இல்லாம நுட்பமான செயல்பாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிதுன ராசிக்குனே உண்டான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லணும். இப்ப மிதுன ராசி எதை சாதிச்சுக்கலாம் அப்படின்னா வேலை, தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்த ரொம்ப சிறப்பா செஞ்சுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய 5 குடையவன் சுக்கிரன் பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல பாம்பு கிரகம், 10ல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ராகுவோடு சேர்ந்து உச்ச நிலையில இருக்கிறார். 200% பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அருமையான ஒரு அமைப்பாக இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல என்ன செய்யலாம் அப்படின்னா வேலை, தொழில், வியாபாரம் இது மூணுலயுமே சக்க போடு போடலாம், முன்னேற்றத்தை காணலாம். அது நீங்க என்ன விதமான தசாபுத்தியா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல அதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பா கொடுக்கும், உறுதியா கொடுக்கும். ஆமா, பயன்படுத்திக்கிறது தான் நீங்களா இருக்கும்.
ஆமா, இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, மிதுன ராசி அன்பர்கள் அறிவுபூர்வமாக யோசிக்கிறது, அறிவுபூர்வமாக சிந்திக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பத்துல சில பேர் நல்ல வாய்ப்புகளை தவற விட்டுறீங்க. ஆனா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக அமையும், பயன்படுத்திக்குவீங்க. என்னன்னா, தொழில் நீண்ட நாளா தொழில் இல்லை, அல்லது செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை தொழிலா செய்யணும்னு நினைக்கிறேன், பெரிய தொழிலா செய்யணும்னு நினைக்கிறேன், தாராளமா செய்யலாம். இந்த காலகட்டத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். அடுத்து வெளிநாடு போகணுமா, தாராளமா வேலை, தொழில், வியாபாரம், வெளிநாடு தாராளமா போகலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அப்புறம் நமக்கு பதவி இல்லை, பட்டம் இல்லை, நம்மளை யாரும் மதிக்கலை, பண்ணலை, ஏதோ ஏனோ தானோன்னு வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சிருச்சு. மதிப்பு மரியாதை உருவாக ஆரம்பிச்சிருச்சு. நம்மளும் அதற்கு அந்த இடத்தை தேடி அந்த இலக்கை நோக்கி நம்ம பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்ப நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டம் அப்படிங்கிறது நமக்கு சாதகமான காலகட்டம் தான், எந்த வகையிலும் பாதகம் இல்லை. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க உங்களை அடையாளப்படுத்திக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா இருக்குது. புகழ் அடையக்கூடிய காலகட்டம், நீங்கள் யார் என்பதை வெளியில காமிக்கக்கூடிய காலகட்டம், உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம், திறமைகள் வெளிப்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். அப்ப உங்களுடைய திறமைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்துல வெளிப்படும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை என்ன மாதிரி செயல்பட போகுது அப்படின்னா, இப்ப குருங்கிறவர் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 10 குடையவர், அவர் 12ல இருக்கிறார். 12ஆம் அதிபதி கூட கிரக பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது. 12ஆம் இடத்துல இருந்து கிரக பரிவர்த்தனை நடக்குது அப்படின்னா கொஞ்சம் வருமானம் வருது, நல்ல வருமானம் வருது. ஆனா வந்தாலும் அந்த வருமானத்திற்கான செலவு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சுப செலவுகளாக வருது. அப்படின்னா வீடு ஏதேனும் கட்டணமா கட்டுறது, இல்லை ஏதோ ஒரு வீடை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லோனை போட்டு வாங்குறது, இல்லை அப்படின்னா ஒரு இடமாவது வாங்குறது, அதுவும் இல்லை அப்படின்னா ஒரு காரு, வண்டி, வாகனம் வாங்கிக்கிறது. ஆமா, அப்படியும் இல்லை அப்படின்னா வீட்டுல உள்ள உங்களோட குழந்தைகளுக்கு அல்லது உங்களோட உறவுகளுக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு நகை வாங்கிக்கிறது, தேவைப்பட்ட விஷயங்களை, அடிப்படை தேவைகள், தேவைப்பட்ட விஷயங்களை நிறைவேற்றுறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களால செய்ய முடியும். அதுவும் குறிப்பா உங்க குழந்தைகளுக்கு உன்னதமா நீங்க செய்வீங்க, குழந்தைகளோட ஆசைகளை நிறைவேற்றுவீங்க அப்படிங்கிறது எல்லளவும் சந்தேகம் இல்லை. அவங்க நீண்ட நாள் ஆசைகள், நீண்ட நாள் கனவுகள், நீண்ட நாளா கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை இந்த காலகட்டத்தை நீங்க செயல்படுத்தி கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. சரி, வேற என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னா திருமண வாழ்க்கை. திருமணம்லாம் எப்படி இருக்கும், ஏதாவது வரன் அமையுமா அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக அமையும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா திருமணம் அமையக்கூடிய காலகட்டம் தான்.
இனிமேலுக்கு திருமணம் சார்ந்த முயற்சிகள்லாம் நீங்க எடுக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அடுத்து வேற என்ன சிறப்பு அப்படின்னா, கொஞ்சம் விளையாட்டு துறையில இருக்கவங்களாம் அந்த காலகட்டத்துல உறுதியா ஜெயிப்பாங்க. ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு சுப செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதுல வருது அப்படின்னா, குழந்தைகளுக்காக சுப செலவு செய்றீங்க ஒண்ணு. ரெண்டாவது தொழில் வியாபாரம் சார்ந்த முதலீடுகளில் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இவ்வளவுதாங்க வருது. மற்றபடி வேற ஒன்றும் பெருசா செலவுகள் அப்படிங்கிறது இல்லை. ஆனா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. குழந்தை பாக்கியங்கிற அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஆமா, நீண்ட நாளா குழந்தை இல்லை, குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், குழந்தை வந்து கிடைக்குமா கிடைக்காதா, ஆமா அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்புக்காக வெளிநாடு போறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அதே போல வீடு வாங்குறது, வீடை கட்டி வாடகைக்கு வாடகை வருமானம் எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை செய்வீங்க. அடுத்து எப்படியாவது இந்த காலகட்டத்தில் ஒரு செட்டில்மெண்ட் ஆயிரும். என்ன செட்டில்மெண்ட் ஆயிரும் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்துல செட் ஆயிருக்கு. ஒன்றும் வேலையை செய்ய செட் ஆயிருவீங்க, இல்லை தொழில் பண்ண செட் ஆயிருவீங்க, வியாபாரத்துல செட் ஆயிருவீங்க, இல்லைன்னா மீடியா அந்த மாதிரி துறைகள்ல கலைத்துறைகள்ல இருந்தீங்க அப்படின்னா அதுல ஒரு பிடிமானம், ஒரு பிடிப்பு அப்படிங்கிறது வந்துடும். அப்போ நிரந்தர வருமானம், பிடிப்பு அப்படிங்கிறத இந்த காலகட்டத்துல இறுக்கி பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. சரி, வேற அப்படின்னு பார்த்தோம்னா, வேற வேற அப்படின்னு பார்க்கல இப்ப நமக்கு எப்படி இருக்குன்னா, அந்த குருவோட, அதாவது குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் மட்டுமல்லாமல் இன்னொரு விஷயமும் நடந்திருக்குது. என்னன்னா, சுக்கிரனோட சேர்ந்த ராகு இருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர் யோகம் இருக்கு. அப்ப ரொம்ப நாளா நீண்ட நாளா வெளிநாட்டுல போய் தான் சம்பாதிப்பேன், வருமானம் ஈட்டுவேன் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்துல அதன் மூலமாக நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அப்ப வருமானம் அப்படிங்கிறது வரும். வெளிநாடு அப்படிங்கிறது தாராளமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி போகலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் இருக்குது. இதுல எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு மிதுனராசி அன்பர்களை பார்த்துக்கிட்டோம்னா, இந்த கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆண்கள் பெண்களாக இருந்தாலும் சரி, என்னன்னா ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிறது ஆண்களா இருந்தா பெண்கள்கிட்டையும் பெண்களா இருந்தா ஆண்கள்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக ஒரு விழிப்புணர்வுகளோட செயல்படணும். பேச்சுவார்த்தைகள்ல நடவடிக்கைகள்ல கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிறது. மற்றபடி வேற ஒன்றும் பெரிய விஷயங்கள் இல்லை. சரி, விவசாயம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, விவசாயம் சார்ந்து செய்யறவங்க இந்த காலகட்டத்துல அதற்கான முன்னேற்றத்தை கொஞ்சம் சிறப்பாகவே காணலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகி இருக்குது. அப்போ ஓகே தான், இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குது. சரி, ஓகே. இப்ப என்ன செய்யலாம்? உங்க ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்னு பார்க்க போறோம். மிருகசீர நட்சத்திரம், கோபம் இருக்க இடத்துலதான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்றது மாதிரி யாரையும் ஏமாத்துற குணம் அப்படிங்கிறது நம்மகிட்ட இல்லை. நம்பி வந்தவங்களை நீங்க காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அப்ப மிருகசீர நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி விஷயத்த முயற்சி, என்ன மாதிரி விஷயம் செய்யலாம், என்ன மாதிரி விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியிலேயே இப்போ வந்து இருக்கிறார். அப்ப என்னன்னா இந்த காலகட்டத்துல இடம், பூமி, சொத்து எதுவும் வாங்கணும், வீடு வாச கட்டணும் அப்படின்னா தாராளமா பண்ணிக்கலாம். சகோதரருக்கு உதவி செய்யணும், சகோதரிகளுக்கு உதவி செய்யணுமா தாராளமா அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி செய்யலாம். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில என்னன்னா பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னொன்னு, ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருப்பீங்க. சாதிக்க நினைக்கிற ஒரு குணம் அப்படிங்கிறது உண்டு. ஆனா எப்பேற்பட்ட சூழ்நிலையும் கடந்து போகக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கு. இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில என்ன மாதிரி அமைப்பு அப்படின்னா பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் அமையும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். அரசு வேலை சம்பந்தப்பட்டு இருக்கவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அடுத்து புனர்பூசம் நட்சத்திரம். குரு புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போறது, வேலைக்காக தொழிலுக்காக போறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்டு வெளிநாடு போறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து குழந்தைகளுக்கான செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அது பள்ளி கல்லூரி படிப்பு செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. வேற எதுவும் சிறப்புகள் இருக்கா அப்படின்னா பிசினஸ் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூட்டபிளா செட் ஆயிரும். கலை இலக்கிய துறைகள்ல இருக்கவங்க நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிறப்பா இருக்கு. இப்ப என்ன விதமான வழிபாடு நமக்கு மீனம் ராசிக்கு செட் ஆகும், செய்யலாம் அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்க்கையில பார்த்தீங்கன்னாக்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்குது வியாழக்கிழமைகள்ல. அடுத்து பாருங்க, செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முருகன் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.